வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
மம்தா திருப்பி திருப்பி ஜெயிச்சுட்டு வர்றாங்க, திமுக திருப்பி ஜெயிச்சு வந்துச்சுன்னா அப்புறம் நீங்க உங்க தனியா உங்க தலைமைக்கு என்ன இருக்குது? பாஜக இருக்கிற ஒரு தலைவர், பாஜக ஒரு பேனர்ல வந்த தலைவர் தனியா போய் தனி கட்சி நடத்திக்கிறதுனால அது டேக் ஆஃபே ஆகுது, எங்கேயுமே ஆனது கிடையாது. பாஜக இருக்கிறவங்க தான் அவங்களுக்கு அந்த பேக்கிங், ஒரு சப்போர்ட், ஒரு பேஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் பாருங்க, இதை தலைவர்கள் புரிஞ்சுக்கணும். அதே நேரத்துல சில லீடர்ஸ் கோஆபரேட் பண்ணலன்னா சரி, கோஆபரேட் பண்ணலன்னா அவங்க சாய்ஸ், அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க தானே அர்த்தம். ஆனா ஒண்ணுங்க, பாஜக நீங்க பேரம் பேசி பதவி வாங்க முடியாது. ஓ, எனக்கு இது கொடுக்கல அதனால நான் கலந்துக்க மாட்டேன், அது கொடுக்கல அதுக்காக உங்களை கொடுக்கறதுக்காக கொடுப்பாங்க, அந்த மாதிரி பாஜக தலைமை இப்ப இருக்கிற தலைமை அப்படி செயல்படாதுங்க. அது எந்த கர்நாடகாவா இருக்கட்டும், எங்கேயும் நீங்க பாருங்க, வெரி கிளியர். ஆனா இந்த நேரத்துல பிரதமர் மோடியும் சரி, ஹோம் மினிஸ்டர் அமித்ஷாவும் சரி, வெரி கிளியரா இருக்காங்க. எதிர்கட்சிகளை நம்ம தோக்கடிப்பது நம்ம கடமை. அந்த பொறுப்புங்கிறது பாத்தீங்கன்னா கேடர் லெவல்ல இருந்து ஆரம்பிச்சு தலைவர் லெவல்ல இருக்குது. ஸோ இந்த மெசேஜ் ரொம்ப பெரிய மெசேஜ் நாகராஜ். அதனால அமித்ஷா எப்ப வேணாலும் வருவாரு, திருப்பி திருப்பி வருவாரு, வந்து கொண்டே இருப்பாரு. தில்லியில இருந்தும் தமிழ்நாட்டில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறதுன்னு பார்த்துட்டு இருக்காரு.
சார், அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்து 2 மாசம் ஆச்சு சார். இதுல வந்து 2 கட்சிகளை பார்க்க வேண்டியது இருக்கு. ஒன்னு பாமக, இன்னொன்னு வந்து தேமுதிக. பாமக வந்து நம்ம கூட்டணி ஏப்ரல் 11ஆம் தேதி அன்னைக்கு கூட்டணி சேர்றதுக்கு முதல் நாள் வந்து டக்குன்னு அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை வந்துருச்சு. இன்னைக்கு அதை ரிசால்வ் பண்ண குருமூர்த்தி அவங்க எல்லாம் வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தேமுதிக ஒரு ராஜ்யசபா சீட்டை வச்சு அது ஒரு குழப்பம் இருக்கு. இப்போ இந்த 2 கட்சிகளும் உள்ள கொண்டு வர்றதுக்கு அமித்ஷா தான் திட்டம் வச்சிருக்காரா? ஆபரேஷன் இந்த DMK டெமாலிஷ் பண்றதுக்கு, DMK வந்து டிஃபீட் பண்றதுக்கு இந்த 2 கட்சிகளுக்கும் தூது விடப்பட்டிருக்கிறதா அமித்ஷா பக்கம்ல இருந்து?
இல்ல, அதாவது தொடர்ந்து பல முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன முயற்சிகள்? அந்த கட்சிகள் தலைமைக்கு புரிய வைக்க வேண்டியிருக்கு. இப்ப பாமக எடுத்துக்கோங்க, இந்த ஏன்னா அவங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நீங்க எங்க என்டிஏல வந்து என்டிஏ பலப்படுத்துறது ஒரு விஷயம், இன்னொரு விஷயம் நீங்க தொடர்ந்து இந்த மாதிரி உங்களுக்குள்ளே உள்போர் இருந்துச்சு வச்சுக்கோங்க, பனி போர் சொல்லுங்க இல்ல வெளிமுறையா சொல்லுங்க, இந்த போர் இருந்துச்சுன்னா உங்களை பாதிக்கும்.
Beautifully sir, beautifully sir.
பாமகக்குள்ள இப்ப father and son, daddy and son பிரச்சனை பாருங்க. அதை சொல்லப்படுறது என்ன, ஒருத்தர் திமுக போகணும்னு ஆசைப்படுறாரு, ஒருத்தர் என்டிஏல வரணும்னு ஆசைப்படுறாரு, அதனால தான் ஒரு பிரச்சனை. அது பிரச்சனை இல்லை, பிரச்சனை வேற, குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனை. பட் இதுல என்ன ஆயிருக்கு, கேடர்ல எப்படி எஃபெக்ட் ஆயிருக்கு பாருங்க. பாமக கேடர் எப்படி எஃபெக்ட் ஆயிட்டாங்க.
தலைவர்களுக்குள்ள என்ன கன்ஃபியூஷன் இருக்குது, இது ஒரு பக்கம். அதே தேமுதிக என்னன்னா, நமக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுப்பேன்னு சொன்னாங்க, கொடுக்கல. அதாவது லோக்சபா போது நம்ம இபிஎஸ் தரப்புல இருந்து சொல்லப்பட்டது. ஆனா எந்த வருடம் கொடுப்பாங்கன்னு சொல்லல. ஆனா வாயில ஒரு ஓரல் அக்ரிமெண்ட் இருந்துச்சு, அது கொடுக்கல, ஒரு வாக்குறுதி இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்ன விஷயம் பாருங்க, இது தேமுதிக முடிவு பண்ணணும். ஏன்னா இப்படியே போயிட்டு இருந்தீங்க வச்சுக்கோங்க, இது கொடுத்தா நாங்க வருவோம், அதை கொடுத்தா இங்க வருவோம், இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்க அரசியல் அஃபெக்ட் ஆகும். என்டிஏ விட்டுருங்க. சோ இதுல என்னன்னா, இந்த தூது போவது என்னன்னா அவங்களுக்கே சொல்வதற்கு, நீங்க உங்க பார்ட்டி இவ்வளவு தூரம் வளர்த்துட்டீங்க, கேப்டன் விஜயகாந்த் பேர்ல இவ்வளவு வளர்த்தீங்க, அதே மாதிரி பாட்டாளி மக்களுக்காக ஒரு PMK பாருங்க, வன்னியர் சங்கத்திலேருந்து ஆரம்பிச்சு இதுவரை பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பயணம், பெரிய விஷயங்கள்லாம் பண்ணிருக்கீங்க. அவ்வளவு சாதனை புரிஞ்சுட்டு இப்ப ஒரு உள் ஃபேமிலி உள் இதுல நீங்க டேமேஜ் பண்ணிக்கிறீங்க. ஒண்ணுங்க, Tamilnadu மக்கள் முன்னாடி ஒரு ஆல்டர்னேட்டிவ் கொண்டு வந்து நிறுத்துவது எல்லா எதிர்கட்சிகளோட கடமை. இல்ல நீங்க வெளிப்படையாக சொல்லிடுங்க, எங்களுக்கு திருப்பியும் திமுக அரசு தான் வேணும் திருப்பி, அது வேற விஷயம். அப்ப அந்த கூட்டணிக்கு போங்க. இந்த நடுவுல வந்து ஒரு பார்கெயின் பண்ணிட்டு நீங்க உங்களை டேமேஜ் பண்ணிக்கிறீங்க. அதாவது கேடருக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனுங்க, இந்த இதுக்கும் அதே மாதிரி இப்ப பாருங்க, அமித்ஷா தரப்புல இருந்து அதிமுகவுக்கும் அதே இன்ஸ்ட்ரக்ஷன். இந்த அலையன்ஸ் எல்லா லெவல்லையும் ஒர்க் பண்ணணும். இந்த சந்தேகம் இருந்துட்டே இருக்கக்கூடாது. அப்புறம் பாருங்க, இந்த அலையன்ஸ் ஸ்ட்ராங் ஆன பிறகுதான் மத்தவங்க எல்லாம் யோசிப்பாங்க. இப்ப சீமான் பாருங்க, அவர் வேற ஒரு டைரக்ஷன்ல போறாரு. அவர் இவ்வளவு தூரம் சரி, அவர் பனைமரமா ஏறிட்டாரு. எல்லாரும் முருங்கை மரம் ஏறுறதும்பாங்க, இவர் பனைமரமே ஏறிட்டாரு. அப்படின்னா அவர் தன்னோட இதுல ஒரு லைன்ல போயிட்டாரு. அதை வந்து ரொம்ப நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது யாரும். ஒண்ணு. ரெண்டாவது, அதே மாதிரி தான் ஆக்டர் விஜயோட கட்சியிலையும் பாருங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு பயங்கர எதிர்பார்ப்பு இருக்கு. புதுசா ஆரம்பிக்கிற கட்சி எல்லாரும் புதுசு, அதுல ஒரு 5 லீடரை விட்டீங்கன்னா எல்லாருமே அதுல அரசியல்ல புதுசு. பட் சரி, அது அவங்க முடிவு. இப்ப அவங்க டிசைட் பண்ணிக்கணும் அவன் எங்க இருக்க போறாங்க. எதிர்கட்சிகள் ஓட்ட பிளவு பண்ணாங்கன்னா அது திமுகவுக்கு தான் லாபம். அப்ப திமுகவோட பி டீம் ஆயிடுவாங்க. ஆல்ரெடி அந்த சந்தேகம் இருந்துட்டே இருக்கு. இவங்க Tamilnadu ல பெரிய மாற்றம் கொண்டு வந்தாங்க. இப்ப ஏன்னா பாருங்க, மக்கள் நீதி மையமோட எக்ஸாம்பிள் முன்னாடி இருக்குதுங்க. எப்படி ஆரம்பிச்சாங்க, எப்படி முடிச்சுட்டாங்க. கடைசியில ஒரு ராஜ்யசபா சீட்டு அது கமலுக்கு. அப்ப அந்த தொண்டர்களோட இது சொல்லுங்க, இத்தனை நாளா வேலை பண்ணாங்களே மக்கள் நீதி மையம், அவங்களுக்கு என்ன இது? அது பல காரணம் இருக்கலாம், கமல்ஹாசன் பல காரணங்கள் இருக்கலாம் அவர் போறதுக்கு. ஆனா ஒரு பார்ட்டியை நீங்க பில்டப் பண்ணி ஒரு கேடர் உங்கள்கிட்ட கொண்டு வந்து கடைசியில எங்க ரெடியூஸ் பண்ணிட்டீங்க இதை? அதனால இந்த நேரம் இருக்கு பாருங்க நாகராஜ், எல்லா கட்சிகளுக்கும் இது விழிப்புணர்ச்சியோட செயல்பட வேண்டியது. யாருக்கு? தலைவர்களுக்கு.
இல்ல, எல்லா கட்சிகளும் எப்போதுமே ஹார்ட் பார்கெனிங் பண்ணுவாங்க. அலையன்ஸ்னு வந்துச்சுன்னா ஹார்ட் பார்கெனிங். ஏன்னா எல்லா கட்சிகளுக்கும் அந்த தொண்டர்கள் ஆசைப்படுது என்னன்னா, நிறைய சீட்டுல கண்டெஸ்ட் பண்ணணும், நிறைய எம்எல்ஏ நம்ம கட்சிக்கு வரணும், எல்லா நம்ம கட்சியும் வளரணும். இது வந்து ஒரு நியாயமான இது. ஆனா at the same time real politics சொல்லுவாங்க பாருங்க. ரியல் நம்ம இப்போ இருக்கிற நிலைமை என்ன, அப்புறம் பாருங்க ஃபியூச்சர் என்னன்னு பார்க்கணுங்க. எல்லாம் இது பாருங்க, இப்ப வந்து DMK திருப்பி திருப்பி ஆட்சிக்கு வந்தனா அதுக்கு அடுத்த ஃபியூச்சர் என்ன சொல்லுங்க. இப்ப அடுத்தது சரி திருப்பி வந்துச்சுன்னா உதயநிதி ஆயிடுவாரு. சரி இன்னும் 5 வருஷம் ஓடுமா? ஏன்னா அந்த கட்சியிலே பல பிரச்சனைகள் இருக்குது. ஆளும் கூட்டம் இப்ப பாருங்க, கூட்டணியிலேயே அந்த திமுக கூட்டணியில என்ன விஷயங்கள்லாம் வருது. இடதுசாரி கட்சிகள் என்ன சொல்றாங்க, ஏன் நம்ம திருமாவளவன் அவர் என்ன சொல்றாரு, இடதுசாரி கட்சிகள்லாம் இப்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பல விஷயங்கள் நடக்கலன்னு வெளிப்படையா சொல்றாங்க. 5 ஆண்டு காலத்துல பெரிய சாதனை ஒண்ணும் செய்யலன்னு சொல்றாங்க. இந்த நேரத்தை வந்து எதிர்கட்சிகள், அதுவும் அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கிற தலைவர்கள் இந்த இதை அட்வான்டேஜ் எடுத்துக்கணும். எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு இது கிடைக்கல, எனக்கு என்னங்கிறத பார்த்துட்டே போனீங்கன்னா அரசியல் பண்ண முடியாது. அந்த மாதிரி எனக்கு என்ன எனக்கு என்ன யோசிச்சுட்டு இருக்க தலைவரை பீப்புள் ரிஜெக்ட். ஏன்னா மக்களுக்காக, நமக்கு நாமே விட மக்களுக்காக. அது எல்லா பாருங்க, அரசியல்ல வந்தாச்சுன்னா இதை கைப்பிடிச்சா அது கை இல்லைன்னா முடியாதுங்க. ஆனா பிரதமர் நினைக்கிறது என்னன்னா, Tamilnadu ல இன்னைக்கு இல்ல நாளைக்கு கட்டாயமாக தாமரை மலரும். ஏன்னா கேடர் அந்த மாதிரி இருக்காங்க. இருக்கிற கேடரை என்ன கான்பிடண்டா இருக்காங்க. அவங்களுக்கு தேவை ஒரு டைரக்ஷன், ஒரு அவங்களுக்கு பூஸ்ட் கொடுக்குற ஒரு லீடர்ஷிப். ஆனா அன்பார்ச்சுனேட்லி நாகராஜ் என்ன இருக்கு, தலைவர்கள்ல பர்சனாலிட்டி டாமினேஷன்ல வந்துடுறாங்க. அந்த பர்சனாலிட்டி டாமினேஷன் வந்த நேரம் கோஷ்டி ஏற்பட்டுரும். அது வந்து இன்னைக்கு இருக்கிற அரசியல்ல பாருங்க, அது ஓடாதுங்க. நீங்க எல்லாரும் கையில வச்சுட்டு தான் போயணும். இப்ப அதிமுக நீங்க நிலைமை இந்த காரணம் தானே. தலைவருங்கிறது பாருங்க நேச்சுரலா வரணும். இப்ப பாருங்க, நீங்க ரெட்டையில பிடிச்சிட்டீங்க, அதனால நீங்க தலைவர் ஆயிட்டீங்க, மத்தவங்க யாரும் வரக்கூடாதுங்கிறதா உங்களுக்கு தான் இது. அதாவது எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு டாலரன்ஸ் இல்லை, ஒரு ஒரு இது இருக்குது. ஓ இவங்க நம்மளை கட் பண்ணிடுவாங்களோ, அவங்க இவங்களை கட் பண்ணிடுவாங்களோ, இந்த கட் பண்ணிடுவாங்களோ பயமே போயிட்டு இருக்கு. ஆனா Tamilnadu மக்கள் எதிர்பார்ப்பு வேற. ஒரு ஆல்டர்னேட்டிவ் கொடுங்க, நாங்க பார்த்தாச்சு இந்த 5 ஆண்டு காலம், வேற ஒண்ணு கொடுங்க எங்களுக்கு, நல்லா முன்னாடி வாங்க, நல்ல ஆட்சி கொடுங்க, நல்ல விஷயங்கள் பண்ணுங்க. இதான் விஷயம் நாகராஜ்.